கால்களை வந்து மாணவர்கள் கழுவுற மாதிரி நேற்று வந்து அந்த காணொலி
பார்த்தேன், வீடியோவும் பார்த்தேன். அதை அவங்களுக்கு நம்ம விளக்கம் கேட்டிருக்கோம். நம்ம இதெல்லாம் தேவையில்லாத இது என்ன மாதிரியான கல்ச்சர்னு இதில் ஆசிரியர்களை கொண்டாட வேண்டியது தான். நாங்கள் கொண்டாடுற மாதிரி யாரும் கொண்டாடுறதில்ல. ஆனால் இது என்ன மாதிரியான கல்ச்சர்னு இதில் போய் அவங்களுடைய பாதத்தை கழுவுவதெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது.
சார், ஆளுநர் நேற்று பேசும்போது சொல்லியிருக்காரு, தமிழகத்துல மாணவர்கள் மத்தியில போதை பழக்கம் அதிகமா இருக்கு, கஞ்சா மட்டும் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா அதை தாண்டி வெளிநாட்டுல இருந்து போதை பழக்கம் வருதா?
நேற்று கூட பத்திரிகை துறை நம்பர் கேட்கும்போது கூட நான் பதில் சொன்னதுதான். நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்திருப்போது எத்தனை லட்சம் சொத்துக்களை முடக்கியிருக்கிறார், இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றது, எத்தனை லட்சம் வழக்குகள் அவர் மீது பாயப்பட்டது என்று இரும்பு கரம் கொண்டு ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு அதை அடுக்கி கொண்டுதான் இருக்கின்றார். பட் ஆனால் அதையும் மீறி நம்ம நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காரு, அவர் அந்த கருத்து மட்டுமா சொல்லியிருக்காரு, நம்முடைய பாடத்திட்டத்தை பற்றியும் கருத்து சொல்றாரு, நம்மளுடைய சிஸ்டத்தை பற்றியும் கருத்து சொல்றாரு, எஜுகேஷன் சிஸ்டத்தை பற்றி அவர் இதுக்கான ஒரு வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்காரு என்பதை தான் அதை பார்க்கணும்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைங்கிறாரு, டீச்சர் வேகன்சி நிறைய இருக்குன்றாரு, கடுமையான ஒரு விமர்சனங்களை முன்வைக்கிறார்.
சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும்
குவாலிட்டி இல்லைன்றாரு.
நாட்டுக்கே ஆபத்தா இருக்கு அரசு பள்ளிகள் அப்படிலாம் சொல்றாரு.
சரி, எல்லாரும் இங்கே வந்திருக்கீங்க, எல்லாருமே ஏதோ அரசு பள்ளியில் படிச்சிருப்பீங்கல்ல, உங்கள் வீட்டில் சொந்தக்காரங்களாம் அரசு பள்ளியில் படிச்சிருப்பாங்கல்ல, எல்லாம் வீணாக போயிட்டாங்களா? அரசு பள்ளியை குறை சொல்வது யாராக இருந்தாலும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய கண்டனத்தை நான் கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து தயவுசெய்து திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் மாநில பாடத்திட்டத்தையும் எங்களுடைய அரசு பள்ளியோட பிள்ளைங்களை பற்றி எங்களுடைய பாடத்திட்டத்தை பற்றியும் சொல்வது என்பது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களையும் எங்களுடைய மாணவ செல்வங்களையும் எங்களை அவமானப்படுத்துவதற்கு சமம். இன்றைக்கு எவ்வளோ பேர் நீங்கள் வந்து இப்போ ISROல இருக்கின்ற டேரக்டர்ஸ்லேருந்து சரி, மயில்சாமி ஐயாவாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே, ஏன் நேற்று நான் பேசும்போது சொன்னேன், 40வது சீஃப் ஜஸ்டிஸாக நான் இருக்கிறேன்னு ஒருத்தர் சொல்றாரு, இருக்கிறேன் என்று சொன்னால் நானும் அரசு பள்ளியில் படித்து வந்தவன் தான் சொல்லும்போது இதெல்லாம் எங்களுக்கான பெருமை. இன்னைக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஏன் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் வாயிலாக கேட்கிறேன் நான், எல்லா ஆசிரியர் பெருமக்களும் சரி, ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கின்றார்கள், எந்தெந்த இடத்துல இன்னைக்கு உயர் பதவியில் இருக்கிறார்கள், யார் யாரும் ரிட்டையர்டான டீச்சர்ஸ் இருந்தால் உங்களை பரவாயில்ல, உங்களுடைய பதிவுகளை நீங்கள் கொடுங்க. அப்பதான் அரசு பள்ளிங்கிறது என்ன செஞ்சிருக்கு, தமிழ்நாட்டில் நாம் எப்படி முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த மாதிரியான கருத்துக்களை யார் வைக்கிறார்களோ துறை சார்ந்து நாங்கள் வச்சா கூட நீங்க அதை அரசியல் நீங்க சொல்லிடுவீங்க. அதெல்லாம் கடந்து ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களுடைய வேண்டுகோளாக நீங்க உங்களுடைய பதிவுகளை நீங்க கொண்டு வாங்க. நீங்க பதிவுகளை கொண்டு வரும்போது தான் ஒட்டுமொத்தமாக நம்முடைய மக்களுக்கு, பொதுமக்களுக்கும் இன்னும் நம் மீது ஒரு நம்பிக்கை வரும். இது போன்ற கருத்துக்களை வைப்பவர் யாராக இருந்தாலும் அவருக்கு பதிலடியாக இருக்கும் என்று தெரிவித்து
சார், மகாவிஷ்ணு மீது காவல் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து காவல்துறையில புகார் அளிக்கப்பட்டது.
கண்டிப்பாக அளிக்கப்படும்.
சார், கோடம்பாக்கம் ஸ்கூல்ல
சமூக எந்தெந்த பள்ளிகள்ல
சமத்துவம் பற்றி நிறைய விஷயங்கள்லாம் பேசணும். கோடம்பாக்கம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாருமே HM ரூமுக்குள்ள போகும்போது செப்பல்லாம் வெளியில கழட்டி விட்டுட்டு உள்ள போகணும். பிக்சர்ஸ்லாம் இன்னைக்கு அனுப்பியிருக்காங்க. இது எந்த வகையில ஆசிரியர்களை அடக்குமுறை பண்றது, இதெல்லாம் எப்படி வந்து அனுமதிக்கிறது, எப்படி ஏத்துக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க.
சரி, நான் பார்க்குறேன், நான் செக் பண்ணேன். இப்போ நீங்கள் சொல்றதுனால தெரியல, நான் ஃபஸ்ட்டு விசாரிச்சுட்டு தான் முடியும்.
சார், பரம்பரை அறக்கட்டளை தொடர்பா பெட்டிஷன் கொடுத்ததா சொல்லப்படுது.
இல்லைங்க, அது மாதிரிலாம் இல்லைங்க. வந்து ஃபோட்டோ எடுத்தாரு, கொடுத்துருக்காரு, பார்த்தேன் நான்.
இல்ல சார், ரூம்ஸ் சிலது வரும், சில சமூக ஊடகங்கள்ல வருது.
அந்த ஃபோட்டோ வச்சு தான் அவர் கேள்வியும் கேட்டார், அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். நான் என்ன மட்டும் இல்லை, பல அமைச்சர்களை, அதான் பல அமைச்சர்களை பார்க்குறாரு.
இல்ல, இதுதான் அந்த பெட்டிஷன் அப்படின்னு.
அதில் வள்ளலார் சம்பந்தமான பாட புத்தகத்தை கொண்டு, வள்ளலார் ஒன்றும் கெட்டவர்கள்லாம் கிடையாது, இந்த மாதிரிலாம் வரணும்னு சொல்லியிருக்காங்க. தவிர அது அப்படியே நம்ம வாங்கி நம்ம துறை ரீதியாக கொடுத்துருவோமே தவிர, துறை எங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லுது, எங்களுடைய அலுவலர்கள் SCERT சார்ந்திருக்கின்றவர்கள் கண்டென்ட்டை பேஸ் பண்ணி தான் அதெல்லாம் கொண்டு வர முடியுமா? இதுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை.
சார், நீங்க ஆசிரியர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி சார், ஆசிரியர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன சார்?
தாம்பரம்ல ஒரு தனியார் பள்ளியில ஆசிரியர்களோட கால்களை வந்து மாணவர்கள் கழுவுற மாதிரி நேற்று வந்து அந்த காணொலி அதுக்கும் வந்து சமூக வலைதளங்கள்ல
பார்த்தேன், வீடியோவும் பார்த்தேன். அதை அவங்களுக்கு நமக்கு விளக்கம் கேட்டிருக்கோம். அது நம்ம இதெல்லாம் தேவையில்லாத இது என்ன மாதிரியான கல்ச்சர், இதில் ஆசிரியர்களை கொண்டாட வேண்டியது தான். நாங்கள் கொண்டாடுற மாதிரி யாரும் கொண்டாடுறதில்லை. ஆசிரியர் தினமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் போகும்போது துறையினோட அமைச்சராக நானே வந்து ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கையில் நான் அமர மாட்டேன். ஏன் டீச்சர்ஸோட சேர்ல கூட நான் உட்கார மாட்டேன். ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். ஆனால் இது என்ன மாதிரியான கல்ச்சர்னே இதில் போய் அவங்களுடைய பாதத்தை கழுவுவதெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இனி இது போன்று நடக்காத வண்ணம் என்ன மாதிரியான சர்க்குலர் கொடுக்கணும் கண்டிப்பாக அதை நான் கொடுப்பேன்.